Red colour take 2 steps backward.
இதான் சார், இதான் சார் நம்ம பையன் புத்திங்கிறது.
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும் பண்ணி
அயோக்கிய பயலுகளா, அறிவிட்ட நாதாரிகளா.
இந்த மூணு நாள் தான் நீங்க வின்னு. நான் பண்ண அந்த கார்டு
சேஃப் ஜோன்ல இருக்கேன்.
முடிஞ்சு
சோலி முடிச்சு.
இந்த வீடியோவை பொறுத்தளவுல நீங்க பல பேர் பார்த்திருப்பீங்க, நிறைய பேர் பார்க்காம இருப்பீங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, இப்படிப்பட்ட கேவலமான விஷயங்களை Vijay Tv வந்து 1 hour எபிசோட்ல காட்ட மாட்டாங்க. அவனுங்களை பொறுத்தளவுல மாயாஹாசனோட குள்ளநரி கூட்டம், அதாவது மாயா, பூர்ணிமா, விசித்ரா, நிக்சன், விஜய் வர்மா இந்த 5 பேரையும் காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக பல கேவலமான வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க. அதாவது டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கே கேவலமா தான் நடத்தினானுங்க. ஆமாங்க, டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்னா எப்படி இருக்கணும்? தனி போட்டியாளர் அவனோட தனி திறமையை காட்டி அவனோட திறமையால ஃபைனல் வீக்குக்கு தகுதியான அந்த டிக்கெட்டை வின் பண்றதுதான் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க். ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல கொடுக்கப்பட்ட டாஸ்க்குகள் எல்லாமே கேவலமா தான் இருந்துச்சு. ஆமாங்க, ஒருத்தரோட சப்போர்ட்டால தான் ஒருத்தர் ஜெயிக்க முடியும், இல்லனா ஒருத்தர் விட்டு கொடுத்து தான் இன்னொரு ஆள் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான டாஸ்க தான் விஜய் டிவியே கொடுத்திருந்தானுங்க. அதுக்கு காரணம் ஒண்ணுதான், மாயாவோட குள்ளநரி கூட்டம் தான் ஒன்னா இருக்காங்க. இந்த குள்ளநரி கூட்டம் ஒன்னா சேர்ந்து இந்த குள்ளநரி கூட்டத்துல இருந்து யாரையாவது காப்பாத்தி நம்ம ஃபைனல் வீக்குக்கு கொண்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி Vijay Tv மாமா வேலையை பார்த்தானுங்க. ஆனா எதிரணியில விளையாண்ட தினேஷா இருக்கட்டும், விஷ்ணுவா இருக்கட்டும் சுதாரிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். விஷ்ணுவை பொறுத்தளவுல முதல் டாஸ்க்ல மணியை ஹெல்ப்புக்கு கூப்பிட்டாரு, அந்த டாஸ்க்ல அவர் வின் பண்ணாரு. அதுக்கடுத்த டாஸ்க பொறுத்தளவுல ரவினா அப்படிங்கிற விஷபாட்டில் வந்து முதல் ரவுண்ட்லயே விஷ்ணு அவுட் ஆக்கி விட்டுருச்சு. அந்த கார்டு வச்சு யூஸ் பண்ற டாஸ்க் தாங்க. அந்த கார்டு டாஸ்க பொறுத்தளவுல மாயாஹாசனோட குள்ளநரி கூட்டம் கேவலமா கேம் விளையாண்டாங்க. அதாவது இந்த வீடியோல பார்த்ததெல்லாம் அந்த கார்டை வச்சு விளையாண்ட டாஸ்க்ல தான். எவிக் பண்றதுக்கு யூஸ் பண்ற கார்ல நெயில் பாலிஷ வரைஞ்சி அந்த கார்டு எடுத்து இந்த நிக்சன் பொறுக்கி வந்து ரவினா, மணி இந்த 2 பேரையுமே வெளியேத்துறான். அர்ச்சனாவை பொறுத்தளவுல Bigg Boss டே சொல்றாங்க, Bigg Boss இவனுங்களை பொறுத்தளவுல கார்டுல மார்க் பண்ணி விளையாடுறானுங்க Bigg Boss, கார்டுல ரெட் கலர் நெயில் பாலிஷ் எல்லாம் இருக்கு Bigg Boss அப்படிங்கிற மாதிரி Bigg Boss கிட்டயே கம்ப்ளைண்ட் எல்லாம் சொல்றாங்க. ஆனா Bigg Boss பொறுத்தளவுல அதை கண்டுக்கவே இல்ல. அதே நேரத்துல விஷ்ணு, மணி, ரவினா இந்த 3 பேருமே வெளியேறினதுக்கு அப்புறமா அந்த கார்டை இனி யூஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. இதை மட்டும் தான் பண்ணானுங்களா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா கிடையாது. இந்த நிக்சன் பொறுக்கி இருக்கிறான்ல, அந்த பொறுக்கிய பொறுத்தளவுல 2 ஸ்டெப் பேக்வேர்ட் அப்படிங்கிற கார்டுல அவனோட நகத்தை வச்சு அடையாளம் எல்லாம் போடுறான். எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த குள்ளநெறி கூட்டத்தை தவிர தினேஷ் ஜெயிச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான். தினேஷ் எப்பெல்லாம் முன்னேறி போறாரோ அந்த நேரங்கள்ல எல்லாம் பூர்ணிமாவா இருக்கட்டும், நிக்சனா இருக்கட்டும், மாயாவா இருக்கட்டும், அந்த 2 ஸ்டெப் பேக்வேர்ட் அப்படிங்கிற கார்டை யூஸ் பண்ணி தினேஷ பின்னாடியே வர வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே நம்ம எபிசோட்ல பார்க்கல, லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தோம். அதே மாதிரி தான் இந்த டாஸ்க்ல கடைசியா வின் பண்றதுக்கு நிக்சனுக்கான கார்டை நடுவராய் இருக்கிற இந்த விஜய் வர்மா எடுத்து கொடுக்கறான். இப்படி திருட்டுத்தனத்தையும் மொல்லமாரித்தனத்தையும் பண்ணி தான் இந்த குள்ளநரி கூட்டத்துல இருக்கிற நிக்சன் வந்து 4 பாயிண்டே வாங்கியிருக்கான். கமலை பொறுத்தளவுல இறங்குன ரெண்டாவது promo ல இந்த டாஸ்க் நேர்மையா நடந்துச்சா இல்லையா அப்படிங்கறத அவங்க கிட்டயே கேட்டு தெரிஞ்சுப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாடகத்தை நடிச்சிட்டு போனாரு. கமல் சார், உங்ககிட்ட நீதி நேர்மை ஒரு வெங்காயமும் கிடைக்காது அப்படிங்கிறது எங்க எல்லாருக்குமே தெரியும். முதல் வாரத்துல இருந்தே நீங்க இந்த நிகழ்ச்சியை எப்படி தொகுத்து வழங்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கறதெல்லாம் நாங்க பாத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில உங்ககிட்ட இந்த நீதி நேர்மை இதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். அதனாலதான் நாங்க வந்து இந்த நிக்சன் பொறுக்கி, காட்டு மிராண்டி விஜய் வர்மா, சூனியக்காரி மாயா, காஜி பூர்ணிமா, காஜி நிக்சன், போலி அம்மா விசித்ரா இவங்களுக்காக நாங்க குறும்படம் போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்க தான் குறும்படமும் போட மாட்டீங்க, ஒரு மண்ணாங்கட்டியும் போட மாட்டீங்கல்ல. இந்த வாரமே ரவினா வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பல பேர் வந்து வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது எந்த அளவு உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஆனா ஓட்டிங்ல கடைசி இடத்துல இருக்கிறது மாயா தான். ரெண்டாவது இடத்துல நிக்சன் இருக்கிறான். அந்த வகையில மாயாவை காப்பாத்தணும்னு நினைச்சா கூட நிக்சனை தான் வெளியேத்தி ஆகணும். ஆனா இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல மாயா ஹாசனுக்காக எந்த அளவு கேவலமா நிகழ்ச்சியை கொண்டு போறதுக்கும் தயாரா தான் இருக்கிறானுங்க. ஆமாங்க, ஒரு போட்டியாளர் வந்து நடுவரா இருக்கிறாங்க. அவங்க வந்து Bigg Boss கிட்ட நேரடியா கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. சார் இவனுங்க சீட்டிங் பண்ணி கேம் விளையாடுறாங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் அந்த டாஸ்கா அப்படியே நடத்த வச்சு அந்த சீட்டிங் பண்ண பொறுக்கிக்கு தான் 3 பாயிண்டையும் கொடுக்குறாங்க. இப்படிதான் இந்த கேவலமான நிகழ்ச்சியை கொண்டு போயிட்டு இருக்கானுங்க. அது மட்டும் இல்லாம இப்ப புதுசா மாயா, பூர்ணிமா, நிக்சன் இவங்களுக்கு சொம்பு தூக்கிட்டு நிறைய பேர் கிளம்பி இருக்கானுங்க. மாயா இல்லைன்னா இந்த Bigg Boss நிகழ்ச்சியே கிடையாது, மாயா தான் ஃபயர் அப்படிங்கிற மாதிரி ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. அவனுங்க எல்லாருக்குமே நம்ம ஒரு கேள்விதான் கேட்கணும். மாயா அப்படி என்னத்தடா இந்த Bigg Boss வீட்டுல கிழிச்சா? ஒரு மண்ணாங்கட்டியும் கிழிக்கல. அவளை பொறுத்தளவுல கேவலமான எச்சப்பொறுக்கித்தனத்தை மட்டும்தான் Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணிக்கிட்டு இருக்கா, இல்லன்னா மாமா வேலையை பார்த்துட்டு இருக்கா. என்ன பொறுத்தளவுல அவ பண்ண கேவலமான கேடுகட்ட வேலைகள் பல விஷயங்களை வீடியோல சொல்ல முடியும். உங்களை பொறுத்தளவுல மாயா பண்ண ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த சொல்லுங்கடா பாப்போம். மாயா என்னத்தை கிழிச்சா? நல்லா விளையாண்டுகிட்டு இருந்த ஐஷுவை டைவர்ட் பண்ணி நிக்சன் காதல் வலையில விழ வச்சு அவளோட பேரை கெடுத்து வெளியே அனுப்புனான். அதுக்கப்புறமா பிரதீப் இஷு. பிரதீப்பை பொறுத்தளவுல ஓட்டிங்ல முதல் இடத்துல அசைக்க முடியாத இடத்துல இருந்துகிட்டு இருந்தாரு. ஓட்டிங்ல அவனை அடிக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக அவன் மேல தவறான கேவலமான பொய்களை சொல்லி ஒரு பழிய போட்டு வெளியே அனுப்புனாங்க. இதுக்கு கமலுமே உடந்த அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அடுத்ததா விஷ்ணு பூர்ணிமா, இந்த ரெண்டு பேருக்குமே மாமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா மாயா. இப்ப பார்த்தோம் அப்படின்னா நிக்சனுக்கும் பூர்ணிமாவுக்கும் மாமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. அர்ச்சனா வந்த புதுசுல அர்ச்சனாவுக்கு எதிராக எவ்வளவு கேடுகட்ட கேவலமான வேலைகளை பார்த்தா அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். இந்த மாயாவோட நல்லவ நீங்க எல்லாம் லைவ் ஸ்ட்ரீம் பாக்குறீங்களா இல்லையாடா? Vijay Tv பொறுத்தளவுல 1 hour எபிசோட்ல இந்த கேடுகட்ட குள்ளநரி கூட்டம் பண்ற கேவலமான வேலைகள் எல்லாத்தையும் மறைச்சிடுறாங்க. அதனால பல பேருக்கும் இவங்களோட உண்மையான முகங்கள், இவங்க பண்ற கேவலமான வேலைகள் தெரியாம போகுது அப்படின்னு சொல்லலாம். என்ன பொறுத்தளவுல இந்த கேடுகட்ட கேவலமான ஜென்மங்கள் வந்து டாப் 5 குள்ள போகக்கூடாது அப்படிங்கறதுக்காக தான் அடிக்கடி இதுக்கு பண்ற கேவலமான விஷயங்கள் எல்லாத்தையுமே வீடியோ தரவுகளோட போட வேண்டியிருக்குதுங்க. ஆமாங்க, இன்னைக்கு கமலை பொறுத்தளவுல என்னமோ நேர்மை நீதி அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. இப்படி கேவலமா டாஸ்கா விளையாண்டு 3 பாயிண்ட் வின் பண்ணிருக்கா நிக்சன். அதே டாஸ்க்ல 2 பாயிண்ட் வந்து பூர்ணிமா வின் பண்ணிருக்கா. அதே டாஸ்க்ல மாயா 1 பாயிண்ட் வின் பண்ணிருக்கா. இத பத்தி கமல் கேள்வி கேட்பாரா? வாய்ப்பே இல்ல. அதே மாதிரி விசித்ராவை பத்தியும் பேசி ஆகணும். விசித்ரா வந்து இவ்வளவு நாள் நல்லவங்க நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி பல பேர் வந்து முட்டு கொடுத்திருக்காங்க. நானுமே முட்டு கொடுத்திருக்கேன். ஆனா விசித்ரா வந்து கடந்த சில வாரங்களா பண்ற வேலைகள் எல்லாமே கேவலத்தின் உச்சகட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, பொதுவாவே இந்த நிக்சன் பொறுக்கிக்கு சொம்பு தூக்குறத பார்க்கும்போது செம இரிட்டேட் ஆகுது. நடந்து முடிஞ்ச டிக்கெட் ஃபினாலே டாஸ்க் எல்லாத்துலயுமே விசித்ரா வந்து மாயாவோட குள்ளநரி கூட்டத்துக்கு முட்டு கொடுத்துட்டு தான் விளையாண்டுகிட்டு இருந்தாங்க. அதே நேரத்துல தினேஷ் மட்டும் ஜெயிச்சிடக்கூடாது அப்படிங்கறதுல உறுதியா இருந்தாங்க. அதெல்லாம் உங்களோட கேம், அதை பத்திலாம் நம்ம கேள்வி கேட்கறதுக்கோ விமர்சிக்கிறதுக்கோ எதுவுமே கிடையாது. ஆனா தினேஷோட சொந்த வாழ்க்கையை பத்தி இவ்வளோ கேவலமா பேசுறதுக்கு விசித்ராவுக்கு எந்த தகுதியுமே கிடையாது. இவங்க அந்த அளவு மதர் தெரசா எல்லாம் கிடையாது. இவங்களுமே ஒரு ஐட்டம் டான்சர் தான். அவங்க சினி ஃபீல்ட்ல கொடி கட்டி பறக்கும் போது இவங்க மேலையும் பல கிசுகிசுகள் இருக்குது. இவங்களோட டான்ஸ் எல்லாம் இப்போ கூட நம்ம வந்து குடும்பத்தோட உட்கார்ந்து எல்லாம் பார்க்க முடியாது. அந்த அளவு கன்றாவியா தான் உடைகள் எல்லாமே இருக்கும். அப்படி இவ்வளவு கேவலமா எல்லா வேலையும் பார்த்த விசித்ரா வந்து இன்னைக்கு என்னமோ அவங்க யோக்கியம் மாதிரியும் தினேஷ் வந்து ரொம்பவே கேவலமானவன், வன்பம் பிடிச்சவன், பொறாம பிடிச்சவன், அவன் கூட எல்லாம் யாருமே வாழ மாட்டாங்க, அதனாலதான் அவன் பொண்டாட்டியே ஓடி போயிட்டா, ஓடி போன பொண்டாட்டி திரும்ப வந்துடாதம்மா, இவெல்லாம் கேடு கட்டவமா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. இவளை பொறுத்தளவுல இவளுக்கும் 3 பசங்க இருக்காங்க. அந்த பசங்களுக்கும் கல்யாணம் ஆகும். அந்த பசங்க வாழ்க்கையில இப்படி ஒரு துன்பம் நடந்துச்சு அப்படின்னா இவளால தாங்கிக்க முடியுமா? இவ வந்து இவ்வளவு வக்கனையா ஒரு நேஷனல் மீடியால இப்படிப்பட்ட கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்கால, தினேஷோட அம்மா அப்பா எவ்வளவு ஃபீல் பண்ணுவாங்க? அதை கூட புரிஞ்சுக்கிறதுக்கு மனப்பக்குவம் இல்லாத இந்த விசித்ரா வந்து எனக்கும் வயசாயிருச்சு, எனக்கு எவ்வளவு அனுபவம் இருக்கு, நான்லாம் பக்குவமானவன், நான் எல்லாருக்கும் நல்லதுக்காக தான் சொல்றேன் அப்படிங்கிற வார்த்தைகளை சொல்றதுக்கு இவளுக்கு என்ன தகுதியுமே இல்ல. அதே மாதிரியே தினேஷை மட்டுமாங்க இவங்க வந்து பர்சனல் அட்டாக் பண்றாங்க? கிடையவே கிடையாது. விஷ்ணுவை பல இடங்கள்ல உன்னோட வளர்ப்பு சரியில்லை, உன்னோட அப்பா அம்மா உன்னை வளர்த்த விதம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா அம்மாவையும் இழிவுபடுத்துற மாதிரி விசித்ரா பேசியிருக்காங்க. அதே மாதிரியே அர்ச்சனாவை பத்தியும் அர்ச்சனாவோட பழக்க வழக்கங்கள் பத்தியும் ரொம்பவே கேவலமா விமர்சிச்சிருக்காங்க. அனன்யாவோட டாட்டுவை பத்தி எவ்வளவு கேவலமா விமர்சிச்சிருக்காங்க அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி நேத்து கூட ரவீனாவை பத்தி பேசியிருந்தாங்க. அதாவது ரவீனாலாம் ஒரு பொண்ணா, அவளெல்லாம் எவன் கல்யாணம் பண்ண போறான், அவெல்லாம் எப்படி புள்ளகுட்டி பக்க போறா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இழிவா பேசியிருந்தாங்க. அந்த அளவு இழிவா பேசுற விசித்ராவோட முகத்திரை மொத்தமா கிழிஞ்சிருச்சு. கமலை பொறுத்தளவு இதை பத்தி கேள்வி கேட்பாரா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா கேட்கறதுக்கு வாய்ப்பே இல்ல. அடுத்ததா காஜி நிக்சன். இந்த காஜி நிக்சனை பொறுத்தளவுல ஐஷு கூட எவ்வளவு கேவலமா பழகணும் அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரியே வினுஷாவை எவ்வளவு கேவலமா வர்ணிச்சான், பூர்ணிமாவை எவ்வளவு கேவலமா வர்ணிச்சான் அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். இந்த வாரம் கூட அக்கா அக்கான்னு சொல்லிக்கிட்டு காஜி பூர்ணிமா கிட்ட எவ்வளவு காஜி பிடிச்சி சுத்திக்கிட்டு இருக்கான் அப்படிங்கறதெல்லாம் நம்ம பாத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த பொறிக்கெல்லாம் காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக மாயாஹாசனோட குள்ளநெறி கூட்டமா இருக்கட்டும், விஜய் டிவியா இருக்கட்டும், இவ்வளவு மாமா வேலை பாத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா காஜி பூர்ணிமா. காஜி பூர்ணிமா பத்தி சொல்றதுக்கு எதுவுமே இல்ல. அவ வந்து கேவலத்தின் உச்சகட்டம். அவளை பொறுத்தளவுல வாயை திறந்தாலே கெட்ட வார்த்தை மட்டும்தான் வரும். இப்படிப்பட்ட கேவலமான குள்ளநெறி கூட்டத்துக்கு சொம்பு தூக்கிக்கிட்டு முட்டு கொடுத்துக்கிட்டு இப்ப புதுசா ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது காமெடியா தான் இருக்கு அப்படின்னு சொல்லாங்க. என்ன பொறுத்தளவுல இந்த மாயா, பூர்ணிமா, நிக்சன், விஜய் வர்மா இப்படிப்பட்ட கேவலமான ஜென்மங்கள் டாப் 5க்கு போறதுக்கு தகுதியற்ற நபர்கள் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி இன்னைக்கான எபிசோட்ல KamalHassan வந்து இந்த மாயா, நிக்சன், பூர்ணிமா, விஜய் வர்மா இவங்க பண்ண கேவலமான தில்லாலங்கடியை பார்த்து பேசுவாரு நீங்க நினைக்கிறீங்களா அப்படிங்கறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.
Red colour take two steps backward.
இதான் சார், இதான் சார் நம்ம பையன் புத்திங்கிறது.
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும் பண்ணி
அயோக்கிய பயலுகளா, அறிவிட்ட நாதாரிகளா.
இந்த 3 நாள் தான் இன்னைக்கு வின்னு. நான் பண்ண அந்த கார்டு
சேஃப் ஜோன்ல இருக்கேன்.
முடிஞ்சு.
சோலி முடிச்சு.